Hello my dear friends, welcome back to M S love P A channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் மல்லிகை கடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போக போகிறோம். பத்து நாள் மல்லிகை கடையை நான் தான் பார்த்துக்க போகிறேன். அக்கா வந்து ஊருக்கு போயிருக்காங்க, அம்மா உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. எல்லாருக்குமே தெரியும், அக்காவும் நானும் எங்கள் மாமாவையே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ரெண்டு பேரும் ஒருத்தரை சொல்லிட்டு. ஸோ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து உதவி செஞ்சுக்குவோம். தம்பியை வந்து அக்கா பிள்ளைங்க ரெண்டுமே வந்து கடையில் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து கடையை வந்து க்ளீன் பண்ண ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாக வந்து வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, எக்கச்சக்க பொருள் வந்து பாழாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு எக்கச்சக்க அடைப்பு பொருளெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, நிறையா வந்து வேஸ்ட் ஆகிருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் எப்படியோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணி உட்காரவே இடம் இல்லை கடையில் பிள்ளைங்கள வச்சுட்டு. அதுக்கப்புறம் இந்த இடம்லாம் வந்து ரெடி பண்ணணும். ஸோ இடையிடையில் வந்து ரொம்பவே ஃபன்னாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா கடையில் குலுக்கல் சீட்டு போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். குலுக்கல் சீட்னாலே செம்ம ஜாலியாக இருக்கும். என்னுடைய ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு கஸ்டமர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர்லாம் சொல்ல முடியாது, கோமதி அக்கா. நான் நிறையா வாட்டி வீடியோவில் சொல்லியிருப்பேன். இப்போ வரைக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு பெரிய ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அக்கா கோமதி அக்கா. ஸோ அவங்க பொண்ணு தான் கடைக்கு வந்திருந்தா, அவளை வச்சு சீட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு என்ன விழுதுன்னு சொல்லி பார்க்கலாமா? நிறையா வந்து எல்லாமே பாத்திர பொருளாக போட்டிருந்தோம், சில்வர் பாத்திரம் இருந்துச்சு. ஸோ அவளும் ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து பார்க்குறா. அஞ்சு ரூபாய்க்கு என்ன தான் விழுதுன்னு பார்க்கலாம் இருங்க. ஒவ்வொரு சீட்டாக பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு ரூபாய் விழுந்துருச்சு. ஒரு ரூபாய்க்கு திரும்ப சீட்டே கொடுங்க அத்தை அப்படின்னு சொன்னால் சரி அதை எடுத்து பார்த்தா சொரண்டா சொரண்டா நானும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் விழுதுன்னு. கடைசியில் ஸ்டார் தான் விழுந்துச்சு. ஸோ அதுக்கப்புறமா மூலையில் இருக்கிற பொருளையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் க்ளீன் பண்ண முடியும், கஸ்டமர்ஸும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை கூட்டம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்படியே எடுத்து மேலெல்லாம் ஏறி எப்படி எப்படியோ கொஞ்சம் கொஞ்சமாக ரேக்கெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக காட்டுற பாருங்க, நான் உள் பக்கம் இருக்க கடையை மட்டும் தான் க்ளீன் பண்ணேன். வெளிப்பக்கம் வந்து இன்றைக்கி தான் போயிட்டு க்ளீன் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ் நான். அதுக்கப்புறம் இந்த அவுட் சைட் ஃபுல்லாகவே வந்து இன்றைக்கி தான் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து எனக்கு ஒரு ஆவல் வந்துச்சு, நம்ம பையனை வச்சு ஒரு குலுக்கல் சீட்டு எடுத்து தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து தம்பி கையை விட்டு அவன் ஒரு மூணு சீட்டு எடுத்தான், அதில் ஒன்றை தொடுறான்னு சொல்லி எடுத்தேன். நான் நம்பவே முடியல ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ பெரிய கிஃப்ட்டு விழுந்திருக்கு. நீங்களே பார்ப்பீங்க பாருங்கள், உண்மையாக தான் நான் பொய் சொல்லலை. எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. எத்தனையோ பேர் வந்து காலைலேருந்து எடுத்தாங்க, ரெண்டு மூணு பேருக்கு கரண்டி தட்டெல்லாம் விழுந்துச்சு. ஆனால் பாப்பாவுக்கு வந்து நேத்ரா பாப்பாவுக்கு ஒன்றுமே விழலை. எனக்கு கஷ்டமாயிடுச்சு, என்னடா விழலையேன்னு. நான் வந்து தம்பியை வச்சு எடுத்தால் ஏதோ நம்பர் விழுந்திருக்கு, நானும் அவள அவளாக எடுத்துகிட்டு போய் என்னதான் விழுந்திருக்கு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு அழகான கிண்ணம். செம ஜாலியாகிடுச்சு எனக்கு. அந்த கிண்ணத்தை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து தண்ணி கேன் தான் விற்கிறோம். நிறைய பேர் வந்து தண்ணி கேனை வச்சு தப்பாலாம் வீடியோ போடுறீங்க. எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி பாட்டிலில் விற்று தான் எத்தனையோ குடும்பங்களும் சரி, பஸ் ஸ்டாப்பில் இப்போ நம்ம வந்து எமர்ஜென்சியாக ட்ராவல் பண்ணும்போதும் சரி, நம்மளுடைய உயிரையே காப்பாற்றுற மாதிரி அந்த தண்ணி வந்து நம்ம காசு கொடுத்து வாங்கி குடித்தாலும் அவசரத்துக்கு கிடைக்குமா?
அதை யோசிக்கணும்ல ஃப்ரெண்ட்ஸ். எக்கச்சக்க தண்ணியெல்லாம் விற்று சாப்பிட்றீங்களான்னு கேட்குறாங்க. அப்புறம் எதுக்குங்க அந்த தண்ணியை வாங்கி நீங்கள் குடிக்கிறீங்க அப்படின்னு எனக்கு திரும்பி கேட்கணும்னு தோணுச்சு. எல்லாமே தொழில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜென்ரேஷனில் எல்லாமே மாறிடுச்சு. அதை ஆனால் தப்பாக பேசிகிட்டு இருக்கவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நாங்கள் அதை விற்றா தான் எங்கள் வீட்டில் ஒரு வேளை சாப்பாடே சாப்பிட முடியும். அதையும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு ஒய்ஃபு, நாலு குழந்தைங்க, இந்த கடை, தண்ணி கேன், இதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோமே. இதில் பெருசாலாம் லாபம் கிடைக்காது. ஒவ்வொரு பொருளுமே ரெண்டு ரூபா, ஒரு ரூபா அந்த மாதிரி தான். இன்றைக்கி விளாகுமே நான் மறக்காமல் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃப்ரண்ட்டு ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் தம்பி செம்மையாக ஜாலியாக விளையாடிட்டு இருந்தான். அவள் தான் வந்து என் அக்கா பொண்ணு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். டாடா, பாய்.